صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்லாஹு தஆலாவினுடைய சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் பரிசுத்த குடும்பத்தினர்களுக்கும் தோழர்களுக்கும் குறிப்பாக ஒவ்வொரு முஃமின்களுக்கும் அல்லாஹ்வினுடைய பேரருளால் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாமிய நற்பண நற்பணி மன்றத்தின் நான்காவது இலவச சுன்னத் கதனா என்கின்ற இந்த சுன்னத்தான இந்த நிகழ்வின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற எங்களுடைய மரியாதைக்குரிய முத்தவல்லி சாஹிப் அவர்களுக்கும் சங்கை மிகுந்த உலமா பெருமக்கள், இஸ்லாமிய நற்பணி மன்றத்தின் சமூக சேவையாளர்களாக இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள், மேலும் இந்த விழாவிலே கலந்து கொண்ட வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலாவினுடைய பேரருள் பொழியட்டும் என்று துஆ செய்தவனாக ஒரு சில விஷயங்களை வாழ்த்துரையாக வழங்க இருக்கின்றேன். சங்கைக்கும் பெருமதிப்புக்கும் உரியவர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே தன்னை வணங்குவதற்காகவே மனித இனத்தை அல்லாஹ் படைத்தான். தான் படைத்த உயிரினங்களுக்கும் மனிதனுக்கும் அவன் ஆரோக்கியமாக வாழ்ந்திட எல்லா வகையான உணவுகளையும் அல்லாஹ் இந்த பூமியிலே படைத்தான். ஆனால் வெகு சிறப்பாக அவன் வாழ்ந்திட வேண்டும், துனியாவிலும் ஆகிரத்திலும் வாழ்ந்துவிட வேண்டும் என்பதற்காக எப்படியெல்லாம் வாழ்ந்தால் மனிதன் சிறப்பான வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும். அதனால் அல்லாஹு தஆலா நபிமார்களை இந்த வையகத்துக்கு அனுப்பி மக்களை நேரான வழியில் அழைப்பதற்கு அல்லாஹ் ரசூல்மார்களையும் நபிமார்களையும் அனுப்பி வைத்தார். அனுப்பி வைத்ததோடு மட்டுமல்ல, எப்படி வாழ வேண்டும், அவர்களுக்கு என்ன வழியை காட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வேதங்களை அனுப்பி வைத்தார். நம்முடைய நபிக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்து அதிலே மனிதன் சிறப்பாக வாழ்வதற்குரிய அழகான வழிகாட்டுதலை தந்தார். இன்னொன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திலே பல நல்ல விஷயங்களை உதிக்கச் செய்து அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லின் மூலமாக செயலின் மூலமாக காட்டி தந்தார்கள். ஒன்று குர்ஆன், இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வழிமுறை. இதற்கு நாம் சுன்னத்து என்று சொல்ல முடியும். சுன்னத் என்று சொன்னால் எப்படி ஒரு மனிதன் சிறப்பாக வாழ்ந்தால், ஒரு செயலை செய்தால் சிறப்பாக இருக்குமோ அப்படிப்பட்ட வழிமுறைகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்களையும் சொல்களையும் நாம் சுன்னத்தாக நாம் சொல்ல முடியும். உதாரணமாக தூங்குதல். இது எல்லாருமே நாம தூங்குறோம். ஆனா நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க ஆரோக்கியத்துடன் தூங்க வேண்டும் என்று சொன்னால் ஒது செய்து கொள்ளுங்க, படுக்கிறதுக்கு முன்னால திக்ரு செய்து கொள்ளுங்க, படுக்குகின்ற பொழுது வலது பக்கமாக படுங்க. இப்படி அழகான சுன்னத்தான செயல்கள். அதே மாதிரி பசி எடுத்தா எல்லாருமே சாப்பிடுறோம். ஆனால் நபி நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சாப்பிட வேண்டும் என்கின்ற ஒரு ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த சுன்னத்தான இந்த செயல்களை நாம் செய்கின்ற போது நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதை விட அதை மிக அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத் ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அதே அடிப்படையில் தான் இந்த மார்க்கம் செய்தல் சுன்னத் என்பது. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாக இருந்தாலும் இதனுடைய முன்னோடியாக இருப்பவர் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சுன்னத்துங்கிற அந்த முறையை கற்றுக் கொடுத்தான். ஏனால் சுன்னத் என்று சொல்வது இஸ்லாத்தினுடைய ஒரு முஃமினுடைய அடையாளமாக இருக்கிறது. சுன்னத் என்று சொன்னால் நாம் அந்த ஒரு செயலை செய்யறதோடு மட்டுமல்ல, அதனுடைய பின்னணி என்ன? ஒரு மனிதன் ஒரு ஆணுக்கு சுன்னத்து செய்கின்ற போது உடல் ரீதியாக அந்த இரத்த ஸ்தலங்களில் ஏற்படுகின்ற எல்லா விதமான கெடுதிகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுது. அதே நேரத்திலே உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு அது வழிவகை செய்கின்றது. இது அல்லாம பல ரகசியங்கள் இருக்கிறது. இந்த சுன்னத்தான இந்த செயலை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆணுக்கும் முஸ்லீமாக இருக்கிறவங்க அத்தனை பேரும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த சுன்னத்தான சேவையை காலித் பின் வலீத் நற்பணி மன்றத்தினர் ஒவ்வொரு வருடமும் மிக ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த சேவையை அவங்க செஞ்சுட்டு வர்றாங்க. பெருமானாருடைய இந்த சுன்னத்தை அல்லாஹ் தஆலா இந்த சேவையை அவர்களுக்கு கபூல் செய்து இந்த சுன்னத்தை ஹயாத்துவா ஹயாத்தாக்குவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அந்த இஸ்லாமிய நற்பணி மன்றத்தாருடைய சேவைகளை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வதுடன் அவர்களுக்கு துனியா ஆகிரத்தினுடைய எல்லா விதமான ஹைரு பரக்கத்துகளையும் வல்ல ரஹ்மான் வழங்கட்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக என்னுடைய வாழ்த்துரையை கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.